உலக மருத்துவர்கள் தினத்தை முன்னிட்டு கோவையில் பிரபலமான டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனையில் உலக மருத்துவர்கள் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கோவையில் பிரபலமான டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனையானது சரவணம்பட்டி, சிங்காநல்லூர், சூலூர் என மூன்று பகுதிகளிலும் சிறப்பான முறையில் பொதுமக்களுக்கு சேவை செய்து கொண்டு வருகிறது. உலக மருத்துவர்கள் தினத்தை முன்னிட்டு தலைவர் மற்றும் தலைமை எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் மருத்துவமனையின் நிறுவனருமான டாக்டர் முத்து சரவணகுமார் தலைமையில் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனையில் உலக மருத்துவர்கள் தின விழாவை கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடினார்கள். பின்னர் டாக்டர் முத்து சரவணகுமார் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இன்று உலக மருத்துவர்கள் தினத்தை முன்னிட்டு எங்களது மருத்துவமனையில் அனைத்து மருத்துவர்களுக்கும் இணைந்து மருத்துவர் பற்றியும் மருத்துவத்தை பற்றியும் மருத்துவத்தின் தன்மை பற்றியும் நோயாளியிடம் தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் எப்படி பேச வேண்டும் என்பதை பற்றியும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மேலும் இந்த புனிதமான மருத்துவத்துறையில் உள்ள அனைத்து மருத்துவர்களுக்கும் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதில் சிறப்பு வலி மேலாண்மை மருத்துவர் டாக்டர் செந்தில் பிரகாஷ் மோகன் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அந்த நிமிடங்கள்ல
முத்தூஸ் மருத்துவமனை என்பது மருத்துவமனை அல்ல, நம்முடைய கோவில். இங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அனைவரும் மருத்துவர்கள் அல்ல, கடவுளர்கள். அனைத்து மருத்துவ பெருமக்கள், அனைத்து மருந்தாளுநர்கள், செவிலிய பெருமக்கள், துறைசார் ஊழியர் பெருமக்கள் அனைவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி அப்படித்தான் சொல்லுவேன்.
Thank you sir.
A very happy uh, Doctor's Day.
எவ்வளோ பெரிய டாக்டரா இருந்தாலும் I right, கடவுள் எல்லாத்தையும் கொடுப்பார். Designer by him. So thank you again.
வச்சு எங்களை எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் இப்போ வரைக்கும் எங்களை கைட் பண்ணிட்டு இருக்காங்க ப்ராப்பரா. அப்படிங்கிறப்ப I have to thank him in that way.
And aesthetic dermatologist. நான் இங்கே கோயம்புத்தூர்ல ரெண்டு வருஷம் வேறு மெடிக்கல் காலேஜில் இருந்தேன். பட் இங்கே ஜாயின் ஆகி சில மந்த்ஸ் தான் இருக்கும். இருந்தாலும் சரோட அந்த பேஷன், மோட்டிவேஷன் அது பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். நாங்கள் சப்ஜெக்ட் எல்லாம் படிச்சுட்டு வந்துட்டோம், but how to deal with patients இன்னும் இன் இன் இன்னும் க கற்றுக்குறோம் சார் பார்த்து. சார் எப்படி மார்னிங் நைட் ஃபுல்லாக இந்த ஒரு ஜாப் வைஸாக அது he so passionate, motivated அந்த மாதிரி. So இன்னும் many more things to learn from sir.
Lovable doctor, always is very
இன்னும் பல ஹைட்ஸ் ரீச் பண்ணி இன்னும் பல பல பிரான்ச்சஸ் உருவாக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். Thank you.
Treating for us. Thank you so much.
Thank you, sir. முகத்தை பார்த்தாலே
Sir, Vasu.
Work of doctors and their their knowledge.
Happy.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று உலக மருத்துவ தினத்தை விமர்சையாக நமது முத்தூஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சரவணம்பட்டியில் கொண்டாடப்பட்டது. இன்று தினத்தில் உலக மருத்துவர்கள் அனைவருக்கும், அந்த உன்னதமான மருத்துவ தொழிலை செய்யும் அனைத்து மருத்துவர்களுக்கும், தன் வாழ்க்கையையும் நேரத்தையும் முழுவதுமாக தியாகம் செய்த அனைத்து மருத்துவர்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களையும் காட் இறைவனுடைய ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மருத்துவர் தினத்தன்று நமது மருத்துவமனையில் சிறப்பாக மருத்துவர் தினம் கொண்டாடப்பட்டு, மருத்துவரையும் மருத்துவத்தையும் பற்றி உன்னதத்தையும் பற்றி அனைத்து மருத்துவர்களும் எடுத்து கூறி இன்று உறுதிமொழி எடுக்கப்பட்டது. மருத்துவம் என்பது ஒரு மனிதநேயமிக்க உன்னதமான ஒரு தொழில். இது கடவுள் சார்ந்த தொழில். கடவுள் கடவுள் படைத்த உடலை சரி செய்யும் மருத்துவம் என்பது மிகவும் உலகத்திலேயே இருக்கக்கூடிய அத்தனை தொழில்களும் உன்னதமானது என்பதை எடுத்து கூறி இன்று அனைத்து நமது முத்தூஸ் மருத்துவ மருத்துவர்களும் கலந்து கொண்டு இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இங்கு சேவை செய்யும் அனைத்து மருத்துவர்களுக்கும் அவர்களுடைய சேவையை பாராட்டி எல்லா அனைவருக்கும் கேடயம் வழங்கப்பட்டது.